கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் நிகழ்ச்சியில் 79ஆம் பாகத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை இன்று நாம் பார்ப்போம். யோவான் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். கர்த்தர் பார்த்தீங்கன்னா யார் பார்த்து சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பாவப்பட்ட ஸ்திரீ என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அதற்கு அவள் இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். கர்த்தர் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து அதாவது கர்த்தருடைய நம்ம முன்னாடி வந்து நம்ம பாவத்தை நம்ம வந்து சொல்லி அறிக்கையிட்டோம்னா கர்த்தர் வந்து நம்ம பாவத்தை மன்னிப்பாரு, ஆனா மறுபடியும் பாவம் செய்யாம இருக்கணும்னு சொல்றாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை வந்து எதுல போட்டு பார்த்தீங்கன்னா, யோவான் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல போட்டிருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வசனம் வந்து எதன் மூலியமா இந்த வசனம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இயேசு ஒலிவமலைக்கு போனார். மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்துக்கு வந்தபோது ஜனங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து உபதேசம் பண்ணினார். அப்ப இயேசு பார்த்தீங்கன்னா ஒலிவமலையிலிருந்து வந்து அவர் நேரம் எங்க போறாரு? தேவாலயத்துக்கு போறாரு, அதாவது ஆலயத்துக்கு போறாரு. ஆலயத்துக்கு போய் மக்கள் முன்னாடி உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ உபதேசம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து விபச்சாரத்துல வந்து கை குணமா வந்து ஒரு ஸ்திரீயை பிடிக்கிறாங்க. அந்த ஸ்திரீயை வந்து இயேசப்பா முன்னாடி கொண்டு வராங்க. அந்த இயேசப்பா வந்து என்ன செய்யறாருன்னா உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஒரு கை மூலமா பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை வந்து பொதுமக்கள் கொண்டு வராங்க இயேசப்பாட்ட வந்து நியாயம் கேட்கலான்ட்டு. பாருங்க, அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை வேத பாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் களவுமாய் பிடிக்கப்பட்டாள், இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார். பாத்தீங்களா? அதாவது அவர் நல்லா பாயிண்டா பேசுறாங்க. அப்போ ஏசப்பா எப்படியா சிக்க வைக்கணும், ஏசப்பா எப்படியா குற்றம் கண்டுபிடிக்கணுங்கிறாண்டி பாயிண்டா பேசுறாங்க. அதாவது எப்படி தனியா வயசை பார்த்து பேசல, ஏசப்பா முன்னாடி நிறைய பேரு அவர் ஏசப்பா அவருடைய வசனத்தை கேட்டுருக்கிறாங்க, அவருடைய போதனையை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல வேத பாரகரும் பரிசேயரும் வந்து நடுசுல வந்து அந்த ஸ்திரீ நிறுத்துற அப்படி நிறுத்தி கரெக்டா கேட்கறாங்க பாருங்க. அதாவது இந்த ஸ்திரீ வந்து பாருங்க, இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையும் வைத்திருக்கிறாரே என்று நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அப்போ மோசே பிரமாணம் இந்த மாதிரி எழுதியிருக்குது, நீங்க என்ன சொல்ல போறீங்க? அப்போ இது எதுக்காக இப்படி கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ ஏசப்பா என்ன செய்வாரு? ஏசப்பா ரொம்ப இரக்கமற்றவர் தெரியுங்களா, எல்லாத்தையும் மன்னிக்கக்கூடியவர். அப்போ அந்த சமயத்தில் ஏசப்பா வந்து இல்லப்பா இந்த ஸ்திரீ வந்து நான் மன்னிச்சிடறேன், இவரை விட்டுரு அப்படின்னா மோசே பிரமாணம் தப்பாயிரும். அப்போ ஏசப்பா வந்து மோசே பிரமாணத்துக்கு ஆப்போசிட்டா அகைன்ஸ்டா நடந்துட்டாருன்னு சொல்லி ஏசப்பா மேல பழி போடலாம். அடுத்து ஏசப்பா வந்து ஆமா கரெக்ட் தான், நீங்க செஞ்சது கரெக்ட் தான், மோசே பிரமாணத்துக்கு நடங்க, இவ்வளவு கல்லெறிச்சு கொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்லிட்டாருன்னா, அப்போ ஏசப்பா வந்து யாரு? இரக்கமற்றவர். ஒரு ஸ்திரியை வந்து மன்னிக்காம அவர் அடிச்சு கொன்னுட்டாருன்னு பொதுமக்கள் முன்னாடி இவர் இரக்கமற்றவர்னு சொல்லி குற்றம் சுமக்கிறதுக்காண்டி எப்படி ஏசப்பா எப்படி சொன்னாலும் வந்து அந்த இடத்துல வந்து ஏசப்பா சிக்க வைக்கிறதுக்காண்டி அந்த வேதப்பாரகரும் பரிசேயரும் தெளிவாக பிளான் பண்ணி பேசுறாங்க. ஆனா ஏசப்பா அந்த இடத்துல என்ன சொல்றாரு கவனிங்க, பாருங்க 6ஆம் வசனம். அவர் மேல் குற்றம் சுமத்திருக்க காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அதாவது என்ன, குனிஞ்சு அவர் விரல் வச்சு தரையிலே எழுதினாரு. என்ன எழுதினார் பார்த்தீங்கன்னா 7ஆம் வசனம், அவர்கள் ஓயாமல் கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து உங்களில் பாவம் இல்லாதவன் இவன் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அப்போ ஏசப்பா வந்து அவங்க பார்த்து சொல்றாரு, நிமிர்ந்து பார்த்தீங்களா, நிமிர்ந்து பார்த்து இந்த கூட்டத்துல யார் வந்து நீங்க பாவம் செய்யாம இருக்கீங்களோ அவங்க முதல் கல் எறியுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவம் செஞ்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. அது ஒவ்வொரு பேரா எழுதுறாரு. எழுதுற உடனே அடடா நம்ம பேர்ல எழுதுறாரு, நம்ம பேர்ல எழுதுறாருன்ட்டு எதுக்குடா வம்பு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா அந்த கூட்டத்தை விட்டு நகர்ந்து போயிடுறாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பாருங்க, அவர்களில் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார், அந்த ஸ்திரீ நடுவே நின்றார். நல்ல கவனிங்க, அதாவது நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க, போதம் பண்ணிட்டு இருக்க ஏசப்பா. அதுக்கும் பரிசேயரும் உங்களுக்கு வந்து பரிசேயரும் மக்கள்லாம் வந்து அந்த நியாயம் கேட்குறாங்க. நியாயம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஏசப்பா சொல்றாரு, பாவம் செய்யாதவன் முதலில் கல்லெறியப்படணும்னு சொல்லிட்டு பேர் எழுதுற. அப்படி கீழே பேர் எழுதுறோன்னு என்னடா இது நம்ம பேர்ல வருதுன்னு சொல்லிட்டு உடனே எல்லாம் விலகி போயிடுறாங்க. லாஸ்ட் இங்க யார் யார் இருக்கிறா? எல்லாருமே போயிட்டாங்க, யாருமே இல்லை. ஏசப்பாவும் அந்த ஸ்திரீ மட்டும்தான் இருக்காங்க. அப்ப என்ன இருந்ததுன்னா அங்க இருந்த அத்தனை பேருமே பாவப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தெரியுது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஏசப்பா சொல்றாரு பாருங்க, அவர் மறுபடியும் குனிந்து தரை எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியாக கடிந்து கொள்ளப்பட்டு பெரியவர் முதல் சிறியவர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார், அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளே தீர்க்கவில்லையா என்றார். பாத்தீங்களா? அதாவது ஸ்திரீயை வந்து சொல்றாரு. அதாவது நிறைய பேர் பிடிச்சி கூட்டு வராங்களா, அந்த ஏசப்பாட்டை எப்படியா வந்து நம்ம வந்து கூட்டி ஏசப்பா கூட்டிட்டு போய் ஒன்று இவள் தண்டனை கிடைக்கணும், இல்லாட்டி ஏசப்பா மாட்ட வைக்கணும், ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கணும் வந்து கூட்டிட்டு வராங்க. ஆனா அதை தான் ஏசப்பா கேட்கிறாரு. இயேசு அந்த ஸ்திரீ பார்த்து கேட்கிறாரு. இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டின அவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். உடனே பார்த்தீங்கன்னா அதற்கு அவர் சொல்றார், அதற்கு அவள் இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லை, நீ போய் இனி பாவம் செய்யாதே. அப்போ எல்லாரும் வந்து உன்னை ஆக்கினைக்குள்ள வந்து தீர்க்கிறதுக்கு பழி போடுறதுக்கு அந்த இடத்துல இருந்து இப்ப யாருமே இல்லை இல்லை போயிட்டாங்க, நானும் உங்களை நான் வந்து ஆக்கினை தீர்க்கவில்லை, இனிமேல் பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீ பார்த்து சொல்றாரு ஏசப்பா. அப்போ இருந்து இருந்ததுன்னா நம்ம பாவ வாழ்க்கையில வந்து நிறைய பேர் இன்னைக்கு வந்து உருண்டுட்டு இருக்கிறாங்க. பன்னிகள் சேத்துல உருள்ற மாதிரி அநேக பாவ காரியங்கள் வந்து தேவ பிள்ளைகளாலும் சரி, தேவனை அறியாத பிள்ளைகளாலும் சரி, அந்த சேற்றுல பாவ சேற்றுல காலை ஊனிட்டு வெளியே வர முடியாம வந்து சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் அந்த பாவத்தை வந்து நம்ம வந்து மனசு தூண்டுது, சாத்தா வந்து கலர வைக்கிறான், அந்த பாவத்திலேயே மறுபடியும் உருண்டே இருக்கிறாங்க. சரி, நம்ம வந்து ஜெபம் பண்ணி ஆராதனை பண்ணி நம்ம வந்து வெளியே வந்துடலாம்னு வெளியே வரோம், மறுபடியும் அந்த அந்த பாவ சேற்றுல விழுற மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு முழு நம்பிக்கை இல்லை, முழு மனசு இல்லை, ஏதோ இங்கேயும் கொஞ்ச நாள், அங்கேயும் கொஞ்ச நாள், பாவத்திலேயும் கொஞ்ச நாள், ஜீசஸை பலி கொடுத்த கொஞ்ச நாள், இருளில் கொஞ்ச நாள், வெளிச்சத்தில் கொஞ்ச நாள், இந்த மாதிரி எதுக்குமே நம்ம நிலை இல்லாமல் இருக்கிறோம். ஏன்னா அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஏசப்பா வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்றாரு. அப்போ நம்ம வந்து ஒரே மாதிரி இருக்கணும். பாவ சேற்றிலிருந்து நம்ம வந்து வெளியே வந்துடணும். ஏசப்பா மன்னிச்ச பிறகு மறுபடியும் பாவம் செய்யாதீங்க. ஏசப்பா வந்து நீங்கள் வந்து உண்மையிலேயே நீங்கள் வந்து மனதார ஏற்று உங்கள் பாவத்தை வந்து ஏசப்பா அறிக்கை இட்டு விட்டு விடும்போது ஏசப்பா உங்களை வந்து அற்புதமாக உங்களுக்கு சுகம் கொடுப்பாரு, நல்ல வாழ்வை தருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.